இன்றைய ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியில் கண்ணனுக்கு மதுரா இல்லையா, அழகுக்கு ஆக்ரா, அது வேற அழகு. ஆனால் கண்ணனுக்கு மதுரா, ராமருக்கு மதுராந்தகம். என்னடா அது புதுசாக சொல்கிறாரு? மதுராந்தகம் அப்படிங்கிற ஒரு ஊரை சென்னை டு திண்டிவனம் போகிறப்ப பெயர் பலகையாக தான் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மதுராந்தகத்தில் எப்படிப்பட்ட அளவு ஏரி காத்த ராமர் அப்படின்னு அவருக்கு பேர். மதுராந்தகம்னு மதுரமயமான அப்படின்னு அர்த்தம். காந்தம் அப்படின்னா ஈர்ப்புத்தன்மைன்னு பேர்த்தோம். மதுராந்தகம்னா சும்மா ஹைவேஸில் பாஸ் பண்ணக்கூடிய ரோடு அல்ல, அந்த ஈர்ப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியவர் மதுராந்தகம். சார் என்ன சார் ஏரிக்காத நிறையா ஏரியை பிளாட் போட்டு விற்றுட்டாங்க அப்படின்னா, நேயர்களே நான் உங்களோட தொன்று தொட்டு பேசி கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வர்றப்போ ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குது, அது தண்ணி இருக்குதோ இல்லையோ அதை காத்து கொண்டு இருக்கிறவர் என் அப்பன் மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் இல்லையா. இந்த ஏரி காத்த ராமர் ஆலயம் மதுராந்தகத்துக்கு ஏன் இன்றைய நிகழ்வில் கொண்டு வரேன்னா, சமீபத்தில் வர இருக்கக்கூடிய தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் என் வீட்டில் இருக்கக்கூடிய போரில் தண்ணி குறையக்கூடாது, பக்கத்து வீட்டில் தண்ணி இல்லாட்டினா கூட நான் கொடுத்து உதவணும். அதே போல் சென்னையில் தண்ணி பஞ்சமே ஏற்படக்கூடாது, சென்னை மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் இதெல்லாம் விட சுத்தமான தண்ணீர் வேண்டும். இதெல்லாம் விட கொடும் பாவம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே பிரம்மகத்தி தோஷத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மூன்று விதமான 1,08,56,000 சொச்ச யோகம் இருக்குதான். 1,08,00,000 பாவத்துக்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட பாவத்தில் மூன்று பாவம் கொடுமையான பாவம் சொன்னால் மூணே மூணு பாவம் என்னன்னா, தாய் தந்தையரை தெருவில் விடுவது, அடுத்தது கட்டிய மனைவியை விடுவது, மூன்றாவது குடி தண்ணீரை விலைக்கு விற்பது. இன்றைக்கி தவிர்க்க முடியாத காரணத்துக்காக தண்ணி வாங்கி குடிக்கக்கூடிய அவல நிலை மாற வேணும். இதுக்கு Makkal TV நேரிலாக உங்களுடைய பிரார்த்தனை வேணும். ஏரி காத்த ராமரை கும்பிடுங்க, தண்ணீர் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். தண்ணீர் விற்கிறவங்கள நான் குறை சொல்லலை. இந்த நிலைமை மாறி நம்மளுடைய சங்கதிகளுக்கு தண்ணீர் தங்கம் போலையோ தண்ணீர் பெட்ரோல் போலையோ நிலைமை வராமல் இருக்க வேண்டும் என்றால் தயவு கூர்ந்து சென்னை டு கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி, திருவண்ணாமலை, திண்டிவனம் போகிற அத்தனை பேரும் ஏரி காத்த ராமர் கோயிலை வணங்கிட்டு போங்க. ஊரும் தெருவும் நல்லா இருந்தால் உலகம் நல்லா இருக்குங்கிற பழமொழிக்கு ஏற்ற இந்த ஏரி காத்த ராமர். இந்த ஏரி காத்த ராமர், ராமர் வரலாறுல ராமர் ஒவ்வொரு ஸ்தலங்களுக்காக சென்று வரும் பொழுது கடல் போல் காட்சி எடுத்த இந்த ஏரியை பார்க்குறாரு. அந்த ஏரி வலுவாக இல்லாதப்போ தான் நின்று கொண்டிருக்கிறாராம். அந்த ஏரியில் வரக்கூடிய தண்ணீர் இருக்கு இல்லையா, அது ராமருடைய முதுகை பார்த்த உடனே ஆகா இது அணையா என்று சொல்லி நினைத்து அந்த தண்ணீர் அந்த ஏரியை தாண்டி வரவில்லை. அதனால தான் அவருக்கு ஏரி காத்த ராமர்னு பேர். இதை நான் விளக்கமாக உங்களுக்கு புரியும்படி சொல்லிட்டேன். இதிகாசங்களில் இதுக்கு நிறைய விளக்கம் இருக்குது. ஆனால் இந்த அற்புதமான ஆலயம் இன்று உண்டு. மனிதனுக்கு என்ன ஏரி காத்தோம்னா சொந்த வீடு வாங்கிட்டு தண்ணி இல்லாமல் இருக்கிறவங்க, அதே போல் வாழ்க்கையில் தண்ணியிலே இருக்கிறவங்க, தீய வழக்கத்துக்கு ஆளானவங்கெல்லாம் ஏரி காத்த ராமர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தொடர்ந்து 11 வாரம் சென்று வந்தால் தன்னுடைய குடிப்பழக்கத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆலயம் இந்த ஏரிகாத்த ராமர். இதுக்கு ஏரிகாத்த ராமர் மேலே சத்தியம். இப்படி ஒரு நிகழ்வு இந்த ஆலயத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக தண்ணியினால் ஏற்படக்கூடிய கண்டம் ஜாதகத்தில் எழுதும் பொழுது 7 வயசு, 12 வயசு, 21 வயசு, 46 வயசில் நெருப்பினால் கண்டம், நீரினால் கண்டம் எழுதப்பட்டவங்க தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு போனால் ஒவ்வொரு பெற்றோர்களே தன்னுடைய பிள்ளைகளை படிப்ப வைப்பது மட்டும் இல்லாமல், தன் பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதுவது மட்டும் இல்லாமல், தன் பிள்ளைகளுக்கு பிடித்ததை வாங்கி கொடுப்பது மட்டும் இல்லாமல், தன் பிள்ளைகளுக்கு தோஷமோ அல்லது பாவமோ அபங்கமோ அல்லது ஆபத்தோ இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் அனைவரும் செல்லுங்கள் ஏரி காத்த ராமருக்கு. இதில் அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீரில் இயக்கு விஷயம் இருக்குது. நீர்லேருந்து மின்சாரம் எடுக்கிறான்னா, சமீபத்தில் இமயமலையிலிருந்து மின்சாரம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மின் ஆற்றலையே ஒரு பனி புயல்னு சொல்லக்கூடியது துவசம் பண்ணி விட்டு போயிடுச்சு. அப்போ நீருக்கு எவ்வளோ ஆற்றல் பாருங்கள். ஏற்கனவே ஆறு கீழே இருக்குது, மலை மேலே இருக்குது. அப்போது மின்சாரம் தயாரிக்கக்கூடிய இடத்தையே தோஷம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு அந்த தண்ணிக்கு ஆற்றல் இருக்குதுன்னா, அந்த தண்ணியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை இந்த ராமருங்கிற சொல்லக்கூடிய உங்களுக்கு உணர்த்துவதற்காக சுதைன்னு சொல்லக்கூடிய இந்த ராமருடைய அந்த சுதையில் பவர் இருக்குது. அது இயற்கை மூலியமாக ஏரியையும் நம்மளுடைய எண்ணத்தையும் காப்பதனால்தான் அவருக்கு ஏரி காத்த ராமர். இது அறிவியல் சார்ந்த விஷயமாக உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொன்னாலும் கூட ஆன்மீக சார்ந்த விஷயமாக ராமர் ஏன் தெரியுமா ராமரை போல குணம் இல்லைன்னு சொன்னால், அவன் காட்டுக்கு சென்றதல்லவா, அல்லது அவன் தாய் தந்தை பேச்சை கேட்டதல்லவா, அல்லது கட்டின மனைவியை கடைசி முடிக்க கூட கூட்டி கொண்டு போனதல்லவா, அல்லது ராமராகப்பட்டவன் தன்னுடைய ராஜ்யத்தை நெடுநாட்களாக நடத்தி கொண்டான், சிறப்பாக நடத்தினாங்கிறதுக்காகவா, அல்லது ஆஞ்சநேயருக்கு வழி கொடுத்ததுக்காகவா அல்ல. ஒவ்வொரு ஏழை மனிதன் படும் கஷ்டத்தை அதனால தான் மனித அவதாரம் ராமர்னு பேர் அது. இந்த பெருமாளுடைய அவதாரத்தில் 10 அவதாரம் இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம், மனிதனுடைய நேர்மையான வாழ்க்கை, கஷ்டப்பட்டாலும் கடமை தவறாதது, ஒழுக்கம் தவறாத தன்மை, அதே போல் ராஜ்யம் கைக்கு கிடைச்சப்படும் ஆடாத தன்மை இருந்தாலும் இந்த ராமருடைய விஷயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதிகாசத்துலேயும் ஒவ்வொரு ஏழைக்கு உதவி பண்ணிக்கிட்டே வந்திருப்பான். நிறையா சொல்லலாம், அது அவகாசம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது சென்னை மாநகரத்தை கடந்த வந்தானோ இல்லையோ, சென்னையை கடக்கும் பொழுது தண்ணியினால் ஏற்படக்கூடிய அவலங்களை நீக்குவதற்கு ஏரி காத்த ராமரா நின்ற நாள் இந்த ஊர் கண்ணனுக்கு மதுரா போல் ராமனுக்கு மதுராந்தகமாக பெயர் பெற்றக்கூடிய இந்த மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய ஏரி காத்த ராமரை வணங்கி ராமர் இதிகாசங்களையும் ராமானையும் பாடுவது மட்டும் இல்லாமல் வர இருக்கும் பஞ்சகாலத்தில் நல்ல மழை பெய்ய வேண்டும், ஓம் நமோ நாராயணா, அதற்கு என்னுடைய ஏரி காத்த ராமன் இருப்பார், உங்கள் வீட்டில் நீர்வளம் வற்றாமலும் நம் நாட்டில் நீர்வளம் வற்றாமல் இருக்க ஏரி காத்த ராமரை உங்கள் சார்பாக நானும் வணங்குறேன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.